இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று திரு அவையானது திருத்தூதரான புனித பவுல் அடியாருடைய மனமாற்ற விழாவை மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த வேளையிலே உங்கள் அனைவருக்கும் பவுலடியாருடைய மனமாற்ற விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளில் நாம் சிந்திப்பதற்காக திருப்பாடல் நூற்றி பதினேழை நாம் தியானிப்போம். இன்றைய இந்த திருப்பாடலானது திருப்பாடல்களிலேயே மிகவும் சிறிய ஒரு திருப்பாடலாக கருதப்படுகின்றது. இன்னும் ஒருபடி மேலே சென்று மொத்த இந்த விவிலியத்திலேயே மிகவும் சிறிய ஒரு அதிகாரமாகவும் இது திகழ்கின்றது. இது இரண்டே இரண்டு இறைவார்த்தைகளை உள்ளடக்கிய ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது. இந்த திருப்பாடல் சிறியதாக இருந்தாலும் அனைவருடைய கண்களும் இந்த திருப்பாடலை நோக்கி இருக்கின்றது. நீங்க இன்டர்நெட்ல போய் மிகச்சிறிய திருப்பாடல் எது என்று நாம் தேடி பார்த்தோம் என்றால் அது இந்த திருப்பாடலைத்தான் காட்டுகின்றது. மற்றவர்களிடம் சென்று விவிலியத்திலே சிறிய அதிகாரம் கொண்ட பகுதி எது என்று கேட்டால் அவர்கள் திருப்பாடல் நூற்றி பதினேழைத்தான் சுட்டி காட்டுவார்கள். இவ்வாறாக இது சிறிய அதிகாரமாக இருந்தாலும் அனைவருடைய பார்வையும் அனைவருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு திருப்பாடலாக, அனைவர் கண் முன்பாக உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு திருப்பாடலாக, அனைவரும் உற்று நோக்கக்கூடிய ஒரு திருப்பாடலாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த திருப்பாடல் இதிலிருந்து நமக்கு என்ன பாடத்தை கற்றுத்தருகிறது என்றால், நீ சிறியவனாக இருக்கலாம், உன்னால் இயலாமல் இருக்கலாம், முடியாமல் இருக்கலாம், தாழ்வு மனப்பாடையோ மனப்பான்மையோடு நீ இருக்கலாம், ஆனால் இறைவனுடைய பார்வையில் நீ உயர்ந்தவனாக இருக்கின்றார். அனைவருடைய கண்களுக்கு முன்பாக இறைவன் உன்னை உயர்த்தக்கூடியவராக இருக்கின்றார் என்பதை கூட இந்த திருப்பாடல் நமக்கு இந்த காலை வேளையிலே நம்பிக்கை தரக்கூடிய ஒரு திருப்பாடலாக அமைகின்றது. இன்றைய திருப்பாடலின் இந்த இரண்டு வசனங்களிலே முதல் வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, நாம் அனைவரும், அதாவது மக்களினங்கள் அனைவரும் சேர்ந்து கடவுளை புகழ வேண்டும் என்று நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. இதைத்தான் முதல் அந்த இறைவார்த்தையிலே வாசிக்கின்றோம். பிற இனத்தாரே அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள், மக்களினத்தாரே நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள். இறைவனை போற்றுங்கள், புகழுங்கள் என்று நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. ஏன் இறைவனை போற்ற வேண்டும், ஏன் அவரை புகழ வேண்டும் என்பதற்கு ஒரு விடையாக இந்த இரண்டாம் இறைவார்த்தையானது அமைகிறது. ஏன் அவரை போற்ற வேண்டும், ஏன் அவரை புகழ வேண்டும் என்றால், இறைவனுடைய மாறாத குறையாத அந்த அன்பு, அவர் மக்களின் மீது கொண்டிருக்கின்ற அந்த பேரன்பை நாம் போற்றி புகழ வேண்டும். அவரது உண்மைத்தனத்தை நாம் போற்றி புகழ வேண்டும், பெருமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த இரண்டாவது இறைவார்த்தையிலே நமக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. ஆமன் பார்ந்தவர்களே, இறைவன் மாறாத குறையாத அன்பு கொண்டவர். நாம் எந்த நிலையில் இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நம் மீது குறையாத அன்போடு பேரன்போடு நம்மை வழிநடத்தக்கூடிய ஒரு இறைவனாக அவர் இருக்கின்றார். அவர் என்றும் உண்மை நிறைந்தவராக இருக்கின்றார். இன்றைய அந்த திருப்பாடலின் பல்லவியை நாம் வாசிக்கும் பொழுது, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்கின்ற இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த வார்த்தைகள், சீடர்களுக்கு உயிர்த்தெழுந்ததற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களை பார்த்து இயேசு சொன்ன அந்த வார்த்தைகளை இன்றைய நாளில் பல்லவியாக நாம் வாசிக்கின்றோம். நாம் உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்றால் அது என்ன செய்தி என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அதை நமக்கு தெரியப்படுத்துவதுதான் இன்றைய திருப்பாடல். ஆண்டவருடைய அந்த பேரன்பையும் அவரது உண்மைத்தனத்தையும் இந்த உலகெங்கும் சென்று நாம் அறிவிக்க வேண்டும். அதை நாம் அறிவிக்க வேண்டும் என்றால் அதை நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய அன்பையும் அவருடைய உண்மைத்தனத்தையும் நாம் முதலில் புரிந்து வைத்திருக்க வேண்டும். பின்புதான் அதை என்னால் அறிவிக்க முடியும் என்கின்ற ஒரு உன்னதமான அழைப்பை இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கின்றது. அதை நாம் அறிவிப்பதோடு மட்டுமல்லாமல் ஆண்டவருடைய அந்த அன்பை, ஆண்டவருடைய அந்த உண்மைத்தனத்தை என்னுடைய வாழ்க்கையிலும் நான் கடைபிடித்து வாழ்ந்து காட்ட வேண்டும். ஒரு கிறிஸ்துவாக, பிறரை அன்பு செய்யக்கூடியவனாக, உண்மைக்கு சான்று பகரக்கூடியவனாக நான் வாழும் பொழுது அதுவும் ஒரு நற்செய்தி அறிவிப்பாக மாறுகின்றது என்கின்ற உண்மையையும் இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்து காண்பிக்கின்றது. ஆகவே இந்த வேளையிலே மக்களினத்தாரே, உலகில் இருக்கின்ற அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள், புகழுங்கள் என்று திருப்பாடல் ஆசிரியர் நம்மை அழைக்கின்றார். எனவே கண்களை மூடி இந்த வேளையிலே ஆண்டவரை போற்றுவோம், புகழுவோம். எங்களை எந்நாளும் காத்து வழிநடத்தி வரும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் அன்பு நிறைந்தவர், உண்மையுள்ளவர். உம்முடைய அன்பையும் உம்முடைய உண்மைத்தனத்தையும் தியானித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலை வேளையிலே எங்கள் அனைவரையும் எங்களுடைய குடும்பங்களையும் நீரை நிறைவாக ஆசிர்வதித்து உம்மை போல நாங்கள் அன்பு செலுத்தக்கூடிய, உண்மையோடு நேர்மையோடு நீதியோடு வாழக்கூடிய மக்களாக நாங்கள் மாற வேண்டும். எங்களுக்கு நல்ல ஒரு மன மாற்றம் வேண்டும். புனித பவுலடியார் மனமாறிய விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த வேளையிலே நாங்களும் எங்களுடைய தீய வாழ்க்கையை, பாவ வாழ்க்கையை, அன்பு செலுத்தாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கையை, பொய்யான வாழ்க்கையை மாற்றி நீதியோடும் நேர்மையோடும் உண்மையோடும் பிறரை அன்பு செய்கின்ற மனதோடும் நாங்கள் வாழ எங்களை நீரை ஆசிர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.